சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். சங்கர குருவே சரணம் சரணம். மங்களநாயக சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர பாலய மாம். சங்கர குருவே சரணம் சரணம். மங்களநாயக சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். சக்தி ரூபே மம சரணம் சரணம். சக்தி ரூபே மம சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். விஷ்ணு ரூபே மம சரணம் சரணம். லக்ஷ்மி ரூபே மம சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். பிரம்ம ரூபே மம சரணம் சரஸ்வதி ரூபே சரணம் சரணம்.
சரணம்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர பாலய மாம். சங்கர குருவே சரணம் சரணம். மங்களநாயக சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். சிவரூபே மம சரணம் சரணம். சக்தி ரூபே மம சரணம் சரணம். ஹர ஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். விஷ்ணு ரூபே மம சரணம் சரணம். லக்ஷ்மி ரூபே மம சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். பிரம்ம ரூபே மம சரணம் சரணம். சரஸ்வதி ரூபேண சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். ஹர ஹர சங்கர ஹர ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர பாலய மாம். சங்கர குருவே சரணம் சரணம். மங்களநாயக சரணம் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். ஹர ஹர சங்கர ரக்ஷது மாம். மனமோகன ராதா ரமணா வனமாலி வாசுதேவா. மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரசி ஜனயனா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா ராதா ரமணா பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா ராதா ரமணா பக்தர்களின் குறை தீர்க்கும் ஸ்ரீரங்க ராதா ரமணா ஸ்ரீரங்க ராதா ரமணா ஸ்ரீரங்க
ரமணா. ராதா ரமணா.
வெண்ணையுண்ட மாயவனே கண்ணானே ராதா ரமணா வெண்ணையுண்ட மாயவனே கண்ணானே ராதா ரமணா வேண்டும் வரம் தந்திடுவாய் ஸ்ரீரங்க ராதா ரமணா ஸ்ரீரங்க ராதா ரமணா ஸ்ரீரங்க
ராதா ரமணா.
வனமாலி வாசுதேவா மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரசி ஜனயனா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன
ராதா ரமணா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாம ராதா ரமணா பக்தர்களின் குறை தீர்க்கும் ஸ்ரீரங்க ராதா ரமணா வெண்ணையுண்ட மாயவனே கண்ணானே ராதா ரமணா வேண்டும் வரம் தந்திடுவாய் ஸ்ரீரங்க ராதா ரமணா ஸ்ரீரங்க ராதா ரமணா ஸ்ரீரங்க
ராதா ரமணா.
வனமாலி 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 வாசுதேவா மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரசி ஜனயனா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா ரமணா. வனமாலி வாசுதேவா மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரசி ஜனயனா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன் ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா ரமணா. கரங்கள் அமைதி நிலவும் முகம் காஞ்சி மகான் கருணை பொழியும் கண்கள் அருள் தரும் கரங்கள் அமைதி நிலவும் முகம் காஞ்சி மகான் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதியே சரணம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதியே சரணம். கலியுகம் தனிலே கலி தீர்க்க வந்தாயோ கலியுகம் தனிலே கலி தீர்க்க வந்தாயோ கருணை பொழியும் கண்கள் அருள் தரும் கரங்கள் அமைதி நிலவும் முகம் காஞ்சி மகான். மாந்தர்கள் செய்த தவம் நடமாடும் தெய்வமாய், மாந்தர்கள் செய்த தவம் நடமாடும் தெய்வமாய் அவதரித்தார் இந்த புண்ணிய பூமியிலே, அவதரித்தார் இந்த புண்ணிய பூமியிலே. உந்தன் திருவடிகள் அபயம் அபயம், உந்தன் திருவடிகள் அபயம் அபயம், எங்கள் துயர் நீக்கி ஆனந்த வாழ்வளிப்பாய், எங்கள் துயர் நீக்கி ஆனந்த வாழ்வளிப்பாய். கருணை பொழியும் கண்கள் அருள் தரும் கரங்கள், அமைதி நிலவும் முகம் காஞ்சி மகான். ஆறு ஐயப்பன் நாமம் ஆனந்தமே
பிரம்மானந்தமே. அமிர்தசாறு ஐயப்ப நாமம் ஆனந்தமே பிரம்மானந்தமே. உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. அமிர்தசாறு ஐயப்ப நாமம் ஆனந்தமே பிரம்மானந்தமே. வா வா கணேச வரம் தரும் கணேசா, வா வா கணேச வரம் தரும் கணேச, வரம் தர எளிமீதினிலே வருவாய். உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. வா வா முருகா வரம் தரும் முருகா, வா வா முருகா வரம் தரும் முருகா, வரம் தர மயில் மீதினிலே வருவாய், வரம் தர மயில் மீதினிலே வருவாய். உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. வா வா ஐயப்பா வரம் தரும் ஐயப்பா, வா வா ஐயப்பா வரம் தரும் ஐயப்பா, வரம் தர புலி மீதினிலே வருவாய், வரம் தர புலி மீதினிலே வருவாய். உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. வா அமிர்தசாறு ஐயப்ப நாமம் ஆனந்தமே பிரம்மானந்தமே.
உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. வா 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 கணேசா, வரம் தரும் கணேசா, வரம் தர எளிமீதினிலே வருவார். உன்னாமம் என்னாலும் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் என்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. வா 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 முருகா, வரம் தரும் முருகா, வரம் தர மயில் மீதினிலே வருவார். என் நாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. வா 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 ஐயப்பா, வரம் தரும் ஐயப்பா, வரம் தர புலி மீதினிலே வருவாய். உன்னாமம் என்னாவில் என்னாலும் தங்கிடவே, என்னாவில் உன்னாமம் என்னாலும் நிலைத்திடவே. அமுதச்சாறு ஐயப்ப நாமம் ஆனந்தமே பிரம்மானந்தமே, ஆனந்தமே பிரம்மானந்தமே, ஆனந்தமே பிரம்மானந்தமே. அமுதச்சாறு ஐயப்ப நாமம் ஆனந்தமே பிரம்மானந்தமே.
வைகுந்தவாசா வெங்கடரமணா கோவிந்தா, ஹரே கோவிந்த கோவிந்த வைகுந்தவாசா வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்த கோவிந்த வைகுந்தவாசா வெங்கடரமணா கோவிந்தா, ஹரே கோவிந்த கோவிந்த வைகுந்தவாசா வெங்கடரமணா கோவிந்தா. கோவிந்தா என்று சொல்லுங்கோ, அவன் தெய்வம் திருமலை செல்லுங்கோ. கோவிந்தா என்று சொல்லுங்கோ, அவன் தெய்வம் திருமலை செல்லுங்கோ. அந்த ஏழு மலையானை நாடுங்கோ, அந்த ஏழு மலையானை நாடுங்கோ. ஆதிவண்ணன் புகழெல்லாம் பாடுங்கோ, ஆதிவண்ணன் புகழெல்லாம் பாடுங்கோ. கோவிந்த கோவிந்த வைகுந்த வாசா வெங்கடரமணா கோவிந்தா, ஹரே கோவிந்த கோவிந்த
வைகுந்த வாசா வெங்கடரமணா கோவிந்தா.
கோவிந்தா என்று சொல்லுங்கோ, அவன் தெய்வம் திருமலை செல்லுங்கோ. அந்த ஏழு மலையானை நாடுங்கோ, ஆதிவண்ணன் புகழெல்லாம் பாடுங்கோ. கோவிந்த கோவிந்த வைகுந்த வாசா வெங்கடரமணா கோவிந்தா, ஹரே கோவிந்த கோவிந்த வைகுந்த வாசா வெங்கடரமணா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா.
இணை வருத்தி மூச்சினை அடக்கும் பயனில்லை.
தவத்தால்
உடலினை வருத்தி
மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை.
உயிர்களை வதைத்து ஹோமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. மாதவா
மதுசூதனா என்றால் மனதில் பயமும் இல்லை.
மாதவா மதுசூதனா என்றால் மனதில் பயமும் இல்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே. ஆதியும் அந்தமும் நாராயணனே,
அன்னையும் தந்தையும் நாராயணனே.
பக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. பக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். அதுவே நாளும் பேரின்பம். அதுவே நாளும் பேரின்பம். அன்னையரின் கருணை பொங்கும் உள்ளம், சின்னஞ்சிறு பெண்ணாக உருவம், அதில் அன்னையரின் கருணை பொங்கும் உள்ளம். அன்னையுமானாள் நம் பிள்ளையுமானாள், அன்னையுமானாள் நம் பிள்ளையுமானாள். அன்பு மழை பொழியும் புதுவெண் முகிலானாள். பாலாம்பிகே ஜெகதாம்பிகே, பாலாம்பிகே ஜெகதாம்பிகே. ஆதிசக்தி பார்வதியின் இளைய ரூபிணி, மூன்று லோகங்களும் போற்றுகின்ற திரிபுர சுந்தரி. ஆதிசக்தி பார்வதியின்
இளைய ரூபிணி,
மூன்று லோகங்களும்
போற்றுகின்ற திரிபுர சுந்தரி.
சித்தரெல்லாம் பணிந்துணர்ந்த சூக்ஷ்மதாரிணி, சித்தரெல்லாம் பணிந்துணர்ந்த சூக்ஷ்மதாரிணி. எம் சித்தமெல்லாம் நீக்கமர நின்ற நாயகி.
பாலாம்பிகே ஜெகதாம்பிகே, பாலாம்பிகே ஜெகதாம்பிகே. நாளை என்ன நடக்கும் என்று முடிவெடுப்பவள், நம் வாழை குமரியாக வந்து அருள் கொடுப்பவள். நாளை என்ன நடக்கும் என்று
முடிவெடுப்பவள்,
நம் வாழை குமரியாக வந்து
அருள் கொடுப்பவள்.
நாளை வரும் காலமெல்லாம் நல்லதாகவே, நாளை வரும் காலமெல்லாம் நல்லதாகவே, அவள் தாளை தினம் போற்றிடுவோம் பக்தி பெருகவே. பாலாம்பிகே ஜெகதாம்பிகே, பாலாம்பிகே ஜெகதாம்பிகே. சின்ன சிறு பெண்ணாக உருவம், அதில் அன்னையரின் கருணை பொங்கும் உள்ளம். அன்னையுமானாள் நம் பிள்ளையுமானாள், அன்னையுமானாள் நம் பிள்ளையுமானாள், அன்பு மழை பொழியும் புதுவெண் முகிலானாள். பாலாம்பிகே ஜெகதாம்பிகே, பாலாம்பிகே ஜெகதாம்பிகே, பாலாம்பிகே ஜெகதாம்பிகே, பாலாம்பிகே ஜெகதாம்பிகே. இங்கு ஓடிய வருவான் ஹனுமான், க்ஷேமம் பல தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். நெஞ்சினில் வெண்ணையை தரித்து அந்த ராகவன் குளிர்ந்திட கண்டால் அவன் நம்மையும் குளிர வைப்பான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சுந்தர காண்டம் படித்தால் நம் சோதனை நீக்க வருவான், நல்ல ஆயுள் நமக்களிப்பான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம் சீதா ராம ராம ராம் சீதா ராம ராம். இந்த ராமணி நாமம் சொன்னால் இங்கு ஓடிய வருவான் ஹனுமான். சேமம் பல தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான், ஸ்ரீராம பக்த ஹனுமான், ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஆடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
பா சா பா.
நமஸ்காரம் பண்ணிட்டு சாமி இது பண்ணிட்டு.